Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த ரேஷன் ஷாப்போட results வந்து வெளியாகி இருக்குது. அஞ்சு மாவட்டம் பத்து மாவட்டம் கிடையாது, இருபது மாவட்டத்தோட ரிசல்ட்ஸும் வந்து வெளியாகி இருக்குது. அது என்னென்ன மாவட்டன்றதை நான் கடைசியில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேல்ஸ்மேனோட results வந்து வலி வெளியாகிருக்கு. இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா நாலு மாவட்டம்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். இப்போ வந்து இதில் வந்து ரிசல்ட்ஸுக்கு என்னென்னலாம் டீட்டெயில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களோட பேர் கரெக்டாக இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் டேட் ஆஃப் பர்த் இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு எப்படி வந்து ரேஷன் ஷாப்போட results வந்து செக் பண்ணுறது அப்படின்றதையும் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, கூகுளில் போய்ட்டு நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து சர்ச் பண்ணி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டோட நேம் வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு drb அப்படின்ட்டு போட்டுக்கோங்க. பக்கத்தில் போட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா கூகுளில் ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரேஷன் ஷாப்போட அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஹோம் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் நம்பர்னு போட்டு ப்ரொஃபஷ்னல் செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்ட்டு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். சேல்ஸ்மேன் தனியாக, பேக்கறது தனியாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ரெண்டுமே வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எது எது வேணும் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகும். அதுதான் வந்து நான் ஃபஸ்ட்டே காமிச்சேன் இல்லையா, இந்த பிடிஎஃப், சரிங்களா? இதில் தான் வந்து உங்களோட results வந்து இருக்கும். இந்த மாதிரி தான் எல்லா டிஸ்ட்ரிக்ஸுமே வந்து இப்படி தான் வந்து செக் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? பேக்கராக இருக்கட்டும், சேல்ஸ்மேனாக இருக்கட்டும், எல்லா டிஸ்ட்ரிக்ஸுமே வந்து இதே மாதிரி தான் செக் பண்ணி பார்க்கணும். நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு திருச்சி இது வந்து காமிச்சேன். ஓகேவா? ஓகே, இது வரலும் வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டெல்லாம் results வந்து வெளியாகி இருக்குது அப்படின்ற லிஸ்ட்டை வந்து பார்த்துடலாம். இதில் வந்து சொல்லியிருக்கிறேன் பாருங்கள். தமிழ்நாட்டில் வந்து இப்போதைக்கு திருச்சி, தருமபுரி, திருவாரூர், வேலூர், புதுக்கோட்டை, விழுப்புரம், திருவள்ளூர், தூத்துக்குடி, ஈரோடு, கன்னியாகுமரி, நீலகிரி, திருப்பூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, சிவகங்கை, ராணிப்பேட்டை, திண்டுக்கல், திருப்பத்தூர். ஓகேவா? இந்த மாவட்டத்தெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கலாம். மொத்தம் இருபது மாவட்டம் இது வரலும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? எதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. ஏன்னா செலெக்ஷன் ஆனவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியணும் கண்டிப்பாக. அப்போ தானே அவங்க போய் வெரிஃபிகேஷன்லாம் பண்ண முடியும், சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். அதே மாதிரி இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டிஎன்பிஎஸ்சிலேருந்து, ரயில்வேலேருந்து, எஸ்எஸ்சிலேருந்துன்ட்டு ஒரு ஆறு ஏழு நோட்டிஃபிகேஷன் கரண்ட்டில் இப்போ அப்ளை பண்ணுறதுக்காக இருக்குது. ஓகேவா? டென்த்து டுவெல்த்து டிகிரின்ட்டு ஓகேவா? அதெல்லாம் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் நான் எல்லா அப்டேட்டுமே வந்து பண்ணுவேன். இன்னுமே வராத மாவட்டங்கள் என்னென்ன, உங்கள் மாவட்டம் வரலன்னா நீங்கள் கமெண்டில் வந்து சொல்லுங்கள், நான் வந்த உடனே நான் அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? இதை வந்து மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.